Lakshmanasamy, Mondivathikadu, Moochagundu, Mudalamadai, Palakkad district, Govindapuram post.
உங்களுக்கு ரவிச்சந்திரன் வந்து பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்காரு.
Ravichandran வந்து பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காரு.
இப்போ அண்ணாவோட நம்ம வந்து பாயிண்ட் பார்த்து நான் ஒரு நிலத்துல இங்கே தான் அமைச்சிருக்கேன் தான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு மட்டம் 2 கிடச்சிருக்குது, 1 இன்ச்சு மட்டம் ஒரு 2 கிடச்சிருக்குது, அரை இன்ச்சு மட்டம் 2 கிடச்சிருக்கு, முக்கால் இன்ச்சு மட்டம் 1 கிடச்சிருக்கு. இதில் மட்டமெல்லாம் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்குது. இவருக்கு 1 to 300க்குள்ளே உடையக்கூடிய மட்டம் வந்து பார்த்திங்கன்னா 1 இஞ்சில் வந்து 2 மட்டம் உடையுது, ஒரு அரை இஞ்சில் 1 உடையுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 300 to 500க்குள்ளே, 300 to 500க்குள்ளே பார்த்தீங்கன்னா முக்கால் இஞ்சி மட்டம் 1 உடையுது, 2 இஞ்சி மட்டம் 1 உடையுது. அப்புறம் 500 to 800க்குள்ளே 2 இஞ்சி மட்டம் 1 உடையுது. இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த ஆழத்துக்குள்ளே இந்த மட்டம் கிடச்சிரும். தண்ணி ஃபுல் தண்ணி கிடைக்கும். சாருக்கு 2 இஞ்சி தண்ணி அவருக்கு அவனுக்கு நான் கேரண்டியாக சொல்கிறேன். ஒரு 900 அடி வரைக்கும் ஓட்டிக்கணும். ஆனால் 900 அடி ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த இடத்துல. அந்த அளவுக்கு ஓட முடியாது. மேலே இருக்க தண்ணி நமக்கு அதிகமாக வந்துடும். 2 இஞ்சி தண்ணி கேரண்டி. அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் அவரோட யோகத்தை பொறுத்து பாயிண்ட் நல்லா பாயிண்ட் கொடுத்துருக்கோம்.
அது 2 இன்ச்சு.
அங்கே ஒரு மட்டம்.
அது 2 இன்ச்சு. இது ஒன்று, அது ஒரு முக்கால், இது மேலே.